Asthma sinus patients வந்து அவங்க இருக்கிற மெயின் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி, ஓகேங்களா?
ஆஹா.
அலர்ஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினான அலர்ஜன்ஸ் நம்ம ஊரில் சென்னையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, டஸ்ட் மைட்டு, அதுக்கப்புறம் ஸ்மோக்கு, இதெல்லாம் தான் மெயினான அலர்ஜன்ஸ். அப்புறம் இந்த காலம் கிளைமேட் மாறுறது. ஸோ இவங்க இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். இப்போ டஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு பாட்டி சொல்லி எனக்கு பயங்கரமாக வந்து தும்புது, எனக்கு வீசிங்காக இருக்குது, எனக்கு ஒரே இரும்பலாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அந்த வீட்டு வேலை செய்கிறதே ஃபுல்லாக அந்த பாட்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் ஸோ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறது இம்பார்ட்டன்ட்.
ம்ஹ்ஹ்ம்.
பெருக்கிறது, ஒட்டடிக்கிறது, தூசி தட்டுறது, பெட்ஷீட் மாற்றுறது இந்த ஏரியாலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி புகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கொசுவத்தி, ஊதவத்தி, ஆல் அவுட்டு, சாம்பிராணி, மஸ்கிட்டோ காயில், டியோட்ரண்ட் இதெல்லாம் வீட்லேயே இருக்கக்கூடாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
பாத்ரூமில் ஆசிட் ஊற்றி கழுவுறேன், இதை போட்டு கழுவுறேன், கிச்சனில் போயிட்டு மீனை வறுக்கிறேன், அதை வறுக்கிறேன், அந்த நெடி ஏற்றிக்கிறது, இது எல்லாமே உங்கள் சைட்லேருந்து அவாய்ட் பண்ண செய்யப்படணும். இதுதான் வந்து நீங்கள் மெயினாக வந்து அந்த காற்றை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏசியும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிக்கு மேலே வைக்கலாம், டேரெக்டாக ஃபேஸில் படாத மாதிரி வைக்கலாம். ஏசி ஃபில்டர்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ண சொல்லிடலாம். வெளியே போகிற மாதிரி, ஆமாம் கண்டிப்பாக அந்த ஃபில்டர்ஸில் வந்து டஸ்ட்டில் உட்காந்துட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்தால் கூட வந்துட்டு கொஞ்சம் வந்து மாஸ்க் போட்டு அதுக்கு மேலே ஹெல்மெட் போட்டு நீங்கள் வந்து வண்டியில் போகலாம்.
வீக்லி ஒன்ஸுங்களா? ஓகே.
இல்லை உங்களுக்கு தெரியும் நம்ம லாரி நம் நண்பர் வந்து மூஞ்சிலே உசுன்னு விட்டு போவார், ஓகேங்களா?
<laughs>
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சைடில் இருந்து நீங்கள் எடுக்க எடுக்கக்கூடிய ப்ரிகாஷன்ஸ் தான் இந்த ஆஸ்துமா சைனஸ் பேஷண்ட்ஸுக்கு இருக்கும். அப்புறம் நிறைய லேடிஸ் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இதெல்லாம் மறந்துட்டாங்க, அந்த சீக்கா அந்த மெஹந்திலாம் மறந்துட்டு இப்போ எல்லாருமே வந்து அந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங்கு, கெமிக்கல்ஸு, ஸ்ட்ரீக்ஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கானுங்க.
ம்.
கலர் கலராக ஒரு ஒரு முடி மட்டும் ப்ரௌனாக வரும், பிளாக்காக வரும் அப்படின்ட்டு கலர் கலராக இந்த வரி குதிரை மாதிரி வராங்க. அந்த கெமிக்கல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஓவர் ரியாக்ஷன் ஆகுதுன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஸோ இந்த சைனஸ் பேஷண்ட் வந்து ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி கூட ஒரு ஐடி ப்ரொஃபஷன் வந்தது. அதான் கூட ஃபாரின் பொண்ணுன்னு நினச்சிட்டேன். வந்துட்டு ஃபியூச்சர் தமிழ் தான் சார், ஏன்னா தலைமுடிலாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது, ஓகேங்களா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் பிறக்கும் போது கருகருன்னு இருந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ அந்த டை போட்டு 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 அந்த கெமிக்கல்ஸ் ஏறி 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 சைனஸ் ஃபுல்லாக தும்பல் தும்பல் வருதுன்னா எப்படி வராமல் இருக்கும் சொல்லுங்க. ஸோ மாதம் மாதம் போயிட்டு இதுக்கு நான் வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க அந்த அழகுக்காக. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக்குது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து நிஜமாலே நல்லது.
ம்.
அப்புறம் இந்த ஹேர் பாத்தில் எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு சில லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டையை போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே தலை ஃபுல்லாக அந்த ஈரத்துலேயே கொஞ்சம் நேரமாக அப்படியே ஊற வச்சுட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை, சைனஸ் அக்ரவேட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஈரத்தலையோடு இல்லாமல் உடனே ட்ரையர் போட்டு நீங்கள் காய வைக்கிறது நல்லது. அதர் தேன் that steaming வாரத்தில் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து இந்த ஸ்டீம் வந்து நல்லா இங்கெல்லாம் வந்து காமிக்கணும். நிறைய பேர் ஸ்டீம் எடுக்கும் போது நிறைய தவறு செய்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஸ்டீம் பிடிக்கிறேன்றாங்க, உப்பு போட்டு ஸ்டீம் பிடிக்கிறேன்றாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த விக்ஸு, கார்வோலு, லீஃபு இதெல்லாம் போட்டு ஸ்டீம் அப்படி தேவையே இல்லை.
ம். லீஃப் எல்லாம். ஆ. ம். ம்ஹ்ம்.
ஸ்டீம்னும் போது பிளெயின் ஸ்டீமாக தான் இருக்கும். ஒரு பாட்டி வந்து மஞ்சத்தூள் போட்டு பிடிக்கிறேன், நான் தான் சொன்னால் கொஞ்சம் மிளகாத்தூள், சக்தி மசாலா சேர்த்து கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கேட்குமே அப்படின்னு.
ஓகே.
அப்படியாப்பா நீங்கள் பிடிச்சிடுறேன் என்ன இது அப்படின்னு. So so these peoples are not aware of what is the mechanism of steam. அதையும் நம்ம வந்து நம்ம வந்து பண்ணணும். இதெல்லாம் தான் மெயினாக அந்த அலர்ஜி சைனஸ் பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்ணக்கூடிய பண்ண வேண்டிய விஷயம்.